நம்ம யூடியூப்லையும் இன்ஸ்டாலையும் அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஆ ஆமாப்பா, அந்த கேள்வி நானும் பார்த்தேன், அதுக்கு நானும் ஆன்சர் பண்ணியிருந்தேன். அதோட ரிசல்ட்ஸை பார்க்கும்போது தான் கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது. அந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணவங்கள நிறைய பேர் அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லைன்னு தான் ஆன்சர் பண்ணியிருக்காங்க. ஏய், கரெக்டாக தானேப்பா ஆன்சர் பண்ணியிருக்காங்க, இதில் என்ன உனக்கு ஷாக்கிங்காக இருக்குது? என்னது, சரியான ஆன்சர் பண்ணியிருக்காங்களா? அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை அப்படிங்கிறது தவறான பதில். ஏன் என்னப்பா சொல்கிற, அது தவறான பதிலா? நானும் அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லைன்னு தான் ஆன்சர் பண்ணியிருந்தேன். அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை அப்படின்னு தானே நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை அப்படிங்கிறது தவறான புரிதல். அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு அப்படிங்கிறதுக்கு குரான் ஹதீஸ்ல பல ஆதாரங்கள் இருக்கு. ஓ அப்படியா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வினுடைய வலது கரம் நிரம்பி உள்ளது, வாரி வழங்குவதால் அது வற்றிடுவதில்லை, அது இரவிலும் பகலிலும் அருள்மழையை பொழிந்து கொண்டே இருக்குதுன்ட்டு. இது ஒரு ஆதாரமாச்சா? இன்னொன்னு சொல்றேன் கேளு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் மறுமை நாளில் பூமியை தன்னுடைய கைப்பிடிக்குள் அடக்கிக் கொள்வான், வானங்கள் அவனுடைய வலக்கரத்தில் இருக்கும், பிறகு நானே அரசன் என்று சொல்வான் அப்படின்னு இந்த ஹதீஸ் வருது. இன்னும் அல்லாஹ் குரான்ல சொல்றான், குல்லு மன் அலேஹா ஃபான் வ யபுகா வஜுஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். பூமியில் உள்ள யாவரும் அழிந்து போகக்கூடியவரே, மிக்க வல்லமையும் கண்ணியமும் உடைய உம் இறைவனின் முகமே நிலைத்திருக்கும். இந்த வசனத்துல பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுக்கு முகம் இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிடுது. இந்த மாதிரி அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு அப்படிங்கிறதுக்கு குரான்ல நிறைய வசனங்கள் இருக்கு. ஓ அப்படியா? அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய உருவம் எப்படி இருக்கும் அப்படின்னு எதோடையும் ஒப்பனை செய்யக்கூடாது. அப்படி ஒப்பனை செய்யவும் முடியாது. ஏன்னா அல்லாஹ் குரான்ல சொல்றான், வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக வேற எதுவும் இல்லைன்ட்டு. அல்லாஹ்வுடைய உருவம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய கற்பனைக்கு எட்டாத ஒன்று. அல்லாஹ் நமக்கு கொடுத்த இந்த சிற்று அறிவை வச்சு அல்லாஹ்வுடைய உருவம் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. ஸோ ஃபைனலாக என்னன்னா, அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். அவனுடைய உருவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கற்பனை செய்யக்கூடாது. ஸோ அல்லாஹ்வுடைய உருவத்தை நம்ம நேரில் பார்க்கணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம சொர்க்கத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும். அல்லாஹ் குரான்ல சொல்றான், அந்நாளில் சில முகங்கள் மகிழ்ச்சியால் செழுமையாக இருக்கும், தம்முடைய இறைவனை பார்த்த வண்ணமாக இருக்கும்ட்டு. இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துல நம் அனைவரும் அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.